வெள்ளை களையுடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை
ஹலோ ஹலோ. ஆமா,
வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு எங்களை
அரசரோடு எங்களை
சரியாசனத்தில் வைத்து அரியாசனங்காத்த தாயே.
ஏ ஹலோ.
Hello hello.
ம்.
அப்படி தானே தந்தோம் தன்னன்னை தன்னா எம்மா தந்து அனைத்தும் தன்னன்னை தன்னா. நான் அப்படி நல்லறிவு யானை மூகோ எம்மா நந்தி தேவன் குடமேதாளோ அங்க சொல்லறியார் அமர்வாதோ எம்மா சொல்லறியார் அமர்வாதோ அங்க துணை இருப்பாய் வில்லில் தாளோ.
நான் சொல்லறிய ராமர் பானோ, நான் சொல்லறிய ராமர் பானோ, அம்மா துணை இருப்பாய் வில்லில் தாளோ.
அந்த பார்வதியால் வில் பாடிக்கே ஆதி பரம ஜீவன் கதைகள் கேட்டு எம்மா சர்க்குருவே லோகமானோ அம்மா எனக்கருள வேணுமாம்மா. நான் தங்கப்ப சுவாமி ஐயா அங்க ஐயாவோட பிறவி பாடு நான் சித்தரோட கதைகள் பாடு தங்க சித்தரோட கதைகள் பாடு எனக்கு தான் அருள்வாய் கள்ளை மகளே.
சித்தரோட கதைகள் பாடு, நாங்க சித்தரோட கதைகள் பாடு, அம்மா எனக்கு அருள்வாய் கலை மகளே.
எம்ம முப்பந்தாளோ அமர்ந்தவர் எம்ம முப்பிரவி கொண்டவள் அந்த முப்பந்தளத்து இசக்கி அம்மா எனக்கு முன்னால் வந்து அருள் அந்த சாத்தான்குளம் அருகாதியிலே அந்த ஞானியார் குடியிருப்பு அந்த முத்தந்தி பாதையில் அவ இருந்தரசு செய்பவன். அவ வாக்கு சொன்னா தப்பாது, எங்க அம்மா வரங்கொடுத்தா பொய்யா. அவ பலகை நல்லூர் பட்டணத்தை அவ பழிக்கு பழி வாங்க வந்து அவ நீல நீலியோவா அவ வந்துதித்த தெய்வமாம்மா. என் பால் கிணத்து இசக்கியம்மா, எம்மா பால் கிணத்து இசக்கியம்மா, இந்த பாலனுக்கு அருள் புரிவாய்.
பால் கிணத்து இசக்கியம்மா, அம்மா பால் கிணத்து இசக்கியம்மா, இந்த பாலனுக்கு அருள் புரிவா.
ஐயனாவது தான் தவறிடாமல் என்னுடைய நல்குரலும் மங்கிடாமல் என் தாயே பரஞ்சோதி அம்மா, அந்த சர்க்குருவே லோகமாரோ நீ நெஞ்சிலேயும் நாவிலே எனக்கு நின்று விளையாடவேன். நான் உணர்ந்து நெஞ்சுணர்ந்து நினைவு தடுமாறும் வேலை என் நாயகியே கலைமகளே நீ வந்தெனக்கு அருள் புரிவ. ஐயம்மணி விளக்கில் பிறந்த பிள்ளை ஏன் சீவல பேரி சுடலே ஐயா, இந்த சிறுவனுக்கு அருள் புரிவார். நம் பாடுங்காத முடியுமாட்டோ எம்மா பாடுங்காத முடியுமாட்டோ இந்த பாலனுக்கு அருள் தருவாய்.
பாடுங்க அத முடியும் மாட்டோ.
எம்மா பாடுங்காத முடியுமாட்டோ ஐயா பாலனுக்கு அருள் தருவாய். அதாவது சொல் உலகமெல்லாம் பேருலங்கி வரக்கூடிய இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில் அருள்மிகு பேச்சியம்மன் உடனுறை ஆதி சொர்ணபுரீஸ்வரருடைய ஆலயத்தில் இன்றைக்கு இரவு எங்கள் ஐயா இந்த தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்கள் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து இன்றைக்கு இங்கு இருக்கக்கூடிய கதையை நாமளை சுருக்கமாக பாட சொல்லியிருக்கிறார்கள்.
எல்லாரும் டீம் வச்சிருக்கீங்களா? ஆமா. வில்லிசை மேடையில் ஆமா ஆலயத்தில் ஆமா ஆமா அவர்கள் எங்கே வளர்ந்து ஆமா. கதையை ஆமா.
ஆகையினால் எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்தாலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால் அந்த குழந்தையை எவ்வாறு மன்னித்து பிழை பொறுத்து ஆதரிப்பீர்களோ அதே தன்மை போலாக எங்களை ஆதரிக்கும்படி இரு கரம் எடுத்து வணங்கி நாட்டிலேயோ நல்ல நாடு அது நாவலர்கள் புகழும் நாடு அம்மா கோடை மழை பொழியும் நாடு நல்ல குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு அங்க இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு எம்மா இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு அழகிருவாச்சி மலரும் நாடு
ஆமா. குற்றங்குறைகள் இருந்தாலும் தவறு செய்தால் ஆதரிப்பீர்களோ தன்மை போலாக இரு கரம் எடுத்து வணங்கி நல்ல நாடு புகழும் நாடு பொழியும் நாடு வீசும் நாடு இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு அங்கே இருவாச்சி மலரும் நாடு.
ஆடு ஆடு அறிக்கை நல்ல மரங்கள் அது வளர்ந்து ஓங்கி செழிக்கும் நாடு எம்மா சென்னல் தென்னல் விளையும் நாடு அங்கம் மாதம் மூன்று மழை பொழியும் அப்படி வருடம் மூன்று பூவிலையும் அது ஆழத்திலும் ஆழமம்மா அம்மா ஆழத்திலும் ஆழமம்மா அழகு மலையாள தேசமதிலே.
ஆழத்திலோ ஆழமம்மா, அது ஆழத்திலோ ஆழமம்மா, அது மலையாள தேசமம்மா.
அங்க அச்சி பெண்கள் பெருத்த நாடு அழகு மலையாளம் தேசத்திலே இந்த கீழுலகம் பெயர் விளங்கும் அந்த கேரள மாநிலத்தில் எம்மா இளமெல்லாம் பெயர் விளங்கும் அந்த இளமெல்லாம் பெயர் விளங்கும் அழகு ஆலப்புழ தன்னையிலே.
அகிலமெல்லாம் பெயர் விளங்கோ, இந்த அகிலமெல்லாம் பெயர் விளங்கோ, அழகு ஆலப்புழா நன்னகரே.
அதாவது நாட்டிலையும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு
ஆமா, நாவலர்கள் புகழும் நாடு,
கோடை மழை பொழியும் நாடு குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு.
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு இருவாச்சி மலரக்கூடிய நாடு மாதம் மூன்று மழை பொழியும் வருடம் மூன்று பூ விளையும்.
ஆமா, மலரக்கூடிய நாடு, மழை பொழியும் பூ விளையும்.
அது எந்த நாடம்மா?
எந்த எந்த நாடையா?
ஆழத்திலும் ஆழம் அழகு மலையாள தேசம்.
மலையாள தேசம்.
மலையாளம்னா கேரள மாநிலத்திலே அகிலமெல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய அந்த ஆலப்புழா என்று சொல்லப்பட்ட அந்த ஆலப்புழா ஆலப்புழாமான நகரத்திலே யார் வாழ்ந்து வருகின்றார்?
ஆமா. ஆமா, பெயர் வழங்கி வரக்கூடிய சொல்லப்பட்ட நன்னகரத்திலே யார் யார் ஐயா வாழ்ந்து வருகின்றார்?
எங்க ஐயாவான அந்த சித்தர் தங்கப்ப சுவாமி அவர்கள் அந்த ஆலப்புழாமான நகரத்திலே அப்படியே வாழ்ந்து வரும்போது அவர் என்னென்ன கலைகள் படிக்கின்றார்?
ஆமா, அவர்கள் நன்னகரத்திலே வாழ்ந்து வரும் பொழுது என்ன என்ன கலைகள் படிக்கின்றார்?
அதாவது 1920ஆம் ஆண்டு ரெண்டாவது மாசம் 14ஆம் தேதி.
ஆமா ஆமா, ரெண்டாவது மாசம் ஆமா ஆமா
அதாவது 14 ரெண்டாவது மாசம்னா இந்த மாசம் தானம்மா?
ஆமையா ஆமையா.
ஆமா, 14ஆம் தேதி மறக்க முடியுமா?
ஆமா, 14ஆம் தேதி மறக்க முடியாதா?
ஆமா, பிப்ரவரி மாசம் 14ஆம் தேதினா உலகமே கொண்டாடுது, உனக்கு தெரியாதாம்மா?
அதை தெரிஞ்சு நான் என்னையா பண்ண போறேன்?
இல்ல காதல் கல்யாணம் வேற பண்ணணும் மத்தியானம் தான் சொன்னேன்.
ஓ
பிப்ரவரி மாசம் ஃபுல்லாவே உலகமே கொண்டாடுது. ஒரு நாள் சாக்லேட் டே, ஒரு நாள் டீ டே, ஒரு நாள் சரக்கு டே,
ஐயா
எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு திங்கக்கிழமை
ஒரு நாள் கப்புள்ஸ் டே, ஒரு நாள் மேரேஜ் டே, ஒரு நாள் சிங்கிள் டே,
அப்படியா?
அது ஒன்னிய மாதிரி சிங்கிளா இருக்க ஆளுக்கு.
ஒரு நாள் பிளாக் லவர்ஸ் டே.
ஆனால்
எங்களுக்கு அப்படி இல்லை. திங்கக்கிழமை குழு, செவ்வாய்க்கிழமை குழு, புதன்கிழமை குழு.
ஆகையினால் 14ஆம் தேதி இரண்டாவது மாதம் 1920ஆம் ஆண்டு எங்கள் ஐயாவான இந்த தங்கப்ப சுவாமி அந்த மலையாள தேசத்தில் அழகு ஆலப்புழா ஊரதியிலே அவர் அவதாரம் எடுத்து அவர் எப்படி வளர்ந்து வருகின்றார்?
ஆமா, இரண்டாவது மாதம் 20ஆம் ஆண்டு. ஆமா, ஊரதிலே. ஆமா, எப்படி எப்படி வளர்ந்து வருகின்றார்?
அவர் நாளும் ஒரு மேனியுமாய் அம்மா பொழுது ஒரு வண்ணமுமாய் என் சித்தரையா தங்கப்ப சுவாமி அவர் சிறப்புடனே வாழ்ந்து வாரார்.
நீ அணியோமா வண்ணமுமா தங்கப்ப சுவாமியே அவர் வாழ்ந்து வாரா வயதா
அவருக்கு ஒரு வயதா இரு வயதா அம்மா உச்ச 3 வயதாச்சு.
ஆச்சியே
அங்க 3 நல்ல வயதறியிலே அந்த அழகு நல்ல சுவாமி ஐயா அவருக்கு 4 நல்ல வயதுமாச்சு.
ஆச்சியே
எம்மா நடந்து ஓடும் பிராயமாச்சு.
ஆச்சியே
அங்க 5 நல்ல வயதுமாச்சு வயதுமாச்சு வயதுமாச்சு.
ஆச்சியே வயதுமாச்சியே வயதுமாச்சியே
இந்த அழகு நல்ல சுவாமிக்கு தான் சுவாமிக்கு தான் சுவாமிக்கு தான்
ஐந்து நல்ல வயதுமாச்சி வயதுமாச்சியே வயதுமாச்சியே
எம்ம வயதுமாச்சு வயதுமாச்சு.
ஐயா அழகு நல்ல சுவாமிக்குதான்.
அவருக்கு 5 நல்ல வயதாளியிலே அவர் அரிய கல்வி படிப்பாரா. அவர் 6 நல்ல வயதாளியிலே அங்கே அரிச்சுவடி தான் படித்தார். அம்மா 7 நல்ல வயதாரிலே அவர் எழுத்து நடை கற்றுணர்ந்த நல்ல 8 நல்ல வயதாரிலே ஐயா என் சுவடிதான் படித்தார். அழகு 9 வயதாதிலே அவர்கள் உலக பிரயாணம் தான் படித்து அங்க 10 நல்ல வயதிலே அவர் 10 நல்ல வயதிலே அவர் பழகலையும் தான் படித்தார்.
நல்ல வயதிலே
அம்மா 10 நல்ல வயதிலே
பழகலையோ அந்த அன்படித்தார்.
படியாத கல்விகள் எல்லாம் 6 வயதிலே அரிச்சுவடி தான் படித்தார்.
ஆமா, அரிச்சுவடி தான் படித்தார்.
7 வயதிலே எழுத்து நடை கற்றுணர்ந்தார்.
எழுத்து நடை கற்றுணர்ந்தார்.
8 வயதிலே என்சுவடி தான் படித்தார்.
என்று தான் படித்தார்.
9 வயதிலே உலக பிரயாணம் தான் படித்தார்.
உலக பிரயாணம் தான் படித்தார்.
10 வயது மட்டும் பல கலைகளை எல்லாம் படித்து வருகின்றார்.
ஆமா, படித்து வருகின்றார்.
அவர் மேலும் என்ன கலை படிக்கின்றார்?
என்ன என்ன கலை படிக்கின்றார்?
4 வேதம், 6 சாஸ்திரம், 11 புராணம், 32 தர்மம், 64 கலைஞானம், 96 தத்துவம், 108 ஆகமம் படித்தார்.
4 வேதம், 6 சாஸ்திரம், 11 புராணம், 32 தர்மம், 64 கலைஞானம், 96 தத்துவம் படித்தார்.
அத்தனையும் படித்து அவர் மேலும் என்ன கலை படிக்கின்றார்?
அத்தனையும் படித்து என்ன என்ன கலை படிக்கின்றார்?
அவர் மந்திரஜாலம் தந்திரஜாலம் தந்திர மந்திரஜாலம் தந்திரஜா அவர் மாயக்கோ வித்தை தான் படித்தார் தான் படித்தார்.
தந்திராஜாலோ ராஜாலோ மந்திரஜாலோ தந்திரஜாலோ தந்திரஜாலோ
மந்திரஜாலம் தந்திரஜாலோ.
மயக்கும் வித்தை தான் படித்தார் தான் படித்தார்.
அம்மா ஜோதிடக்கலை தன்னோடு அழகு தங்க சித்தரையா அவர் சிலை வடிக்கும் கலை படித்தார்.
தன்னோடு சித்தரையா
எங்கள் செல்ல பிள்ளை சித்தரையா அவர் மூலிக மருத்துவமோ அங்கே முகிமையுடன் படித்துவார்.
ஐயா
இதையெல்லாம் தான் கடந்து ஐயத்தலோரு சித்தருமே அவர் மையோடு சிவலோடு அங்க மாந்திரீகம் தான் படித்து அந்த மலையாள தேசமதில் எம்ம மலையாள தேசமதில் மான மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவாரா.
மலையாள தேசம் அது, மலையாள தேசம் அது, அவர் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வாரா.
என்ன கலை படித்தார்?
என்ன கலை படிக்கின்றார்?
மந்திரஜாலம் தந்திரஜாலம், மயக்கும் வித்தை தயக்கும் வித்தை, சோதிட கலையோடு சிலை வடிக்கும் தொழில் படித்தார்.
தந்திரஜாலம், தயக்கும் வித்தை, கலைகளோடு படித்தார்.
சிலை வடிக்கிற தொழில்னா ஆலயங்களுக்கு சிலை செஞ்சு கொடுப்பாங்கல்லாமா?
ஆமா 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 ஆமா.
மூலவர் சிலை, உற்சவர் சிலை.
சரி, என்ன?
ஏம்மா நீ எத்தனை வருஷமா வில்லு படிக்க?
நான் ஒரு 13 வயசுல இருந்து இந்த குடத்தை போட்டு அடிக்கேன்.
அடிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமா.
மூலவர்னா என்ன, உற்சவர்னா என்ன சொல்லு பார்ப்போம்.
அது மட்டும் தெரியாது, அது கேட்காத, அது தெரியாது.
ஐயாமா தெரியாதோ?
ஆமா
மூலவர் சிலையும் சரி உற்சவர் சிலையும் சரி, ஆனா சிலை வடிப்பதிலே கைதேர்ந்த மன்னனாக இந்த தங்கப்ப சுவாமி அவர்கள் அப்படி வாழ்ந்து வரும்போது, அதோடு அது பார்த்தன்னா அப்பமும் சரி இப்பமும் சரி மலையாளத்துல மாந்திரீகத்துக்கு பேர் போன ஊருன்னா அது மலையாளம் தான்.
ஆமா ஆமா. மன்னனாக சுவாமி அவர்கள் வாழ்ந்து வரும் பொழுது, ஆமா ஆமா, இப்பவும் சரி, மலையாளம் மலையாளம்.
ஆகையினால் மலையாள தேசத்துல வாழ்ந்ததினாலே மாந்திரீக வித்தையும் படித்தார் ஐயா தங்கப்ப சித்தர் அவர்கள்.
ஆமா, வாழ்ந்ததினாலே ஆமா.
ஆகையினால் மந்திரஜாலம் தந்திரஜாலம் தான் படித்து, அதுலயும் பாரு, மந்திரஜாலம் தந்திரஜாலம் படிக்கிறதுலையும் அதை நல்லதுக்கு பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க, கெட்டதுக்கு பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க.
ஆகையினால் தான் படித்து, ஆமா ஆமா, இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
சில பேர் மந்திரத்தை படிச்சுட்டு அதை வச்சு எப்படி காசு சம்பாதிக்கலாம்னு நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா ஆமா. அப்புறம் காசு செலவழிச்சு படிச்சா அப்புறம் சம்பாதிக்கத்தான் பார்க்கணும்.
ஆமா, ஏதாவது ஒரு செய்வனை வைக்க வேண்டியது, வைக்கவங்க கிட்ட 5000 வாங்கணும்.
ஆமா ஆமா, வாங்கணும்.
ஆமா, உனக்கு அவங்க இப்படி ஒரு செய்வனை வச்சிருக்காங்க, நான் உனக்கு எடுத்து தரேன்னு எடுக்கவங்க கிட்ட 10,000 வாங்கிடணும்.
ஆமா, வாங்கிடணும் வாங்கிடணும்.
வைக்கிறதும் இவங்களே, எடுக்கிறதும் இவங்களே, எல்லாம் தொழிலா பார்க்காங்க.
ஆமா ஆமா. என்ன செய்ய, கடவுள் வைத்த படைச்சிட்டான்.
வைத்த படைச்சிட்டான்.
ஆமா.
ஆகையினால் அப்படி வாழ்ந்து வரும்போது எத்தனையோ பேர் அந்த மாந்திரீகத்தை கரும தொழிலுக்கு பயன்படுத்தினாலும் எங்கள் ஐயா இந்த தங்கப்ப சித்தர் அவர்கள் மாந்திரீகத்தை ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்வதற்காகவே மாந்திரீக தொழில் படித்து எந்த ஒரு காசு பணத்தின் மீது ஆசை இல்லாமல், பொன் பொருள் மீது நாட்டம் என்பது இல்லாமல், அதான் பாருங்க, காசு பணத்து மேல ஆசை இல்லைனாலே வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
ஆகையினால் வாழ்ந்து வரும்போது பயன்படுத்தினாலும், ஆமா, மக்களுக்காக படித்து ஆசை இல்லாமல் இல்லாமல், ஆமா, சந்தோஷமா இருக்கும் சந்தோஷமா இருக்கும்.
அதை சேர்க்கணும் இதை சேர்க்கணுங்கிற எண்ணம் இல்லாம பொன் பொருள் மேலையும் நாட்டம் இல்லை.
ஆமா, நாட்டமில்லை,
நம்ம படிச்ச தொழில் மக்களுக்கு பயன்படுதா, மக்களுக்கு நல்லதுக்கு பயன்படுதா அப்படிங்கிற எண்ணத்தோடு எங்க சித்தர் சுவாமி அவர்கள் அந்த மலையாள தேசத்திலே
பயன்பட வேண்டும். ஆமா, எண்ணத்தோடு சுவாமி அவர்கள் மலையாள தேசத்திலே
அந்த மனது நல்ல மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சி அவர் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வாரார்.
மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வாரா.
அவர் வாழ்ந்து வரும் நாளையிலே
நாளு
அந்த அழகு நல்ல மலையாளத்தில்
மலையாளத்திலே
அவர் சிலை வடிக்கும் தொழிலை பார்த்து, தொழிலை சிலை வடிக்கும் கலையை பார்த்து, அங்க எங்க என்ன நடக்கும் நடக்கும், அங்கே அழகுடனே நடக்குதம்மா நடக்குதம்மா.
தொழிலை பார்த்து நடக்கூடான இலையடி கொங்களையது உங்களையாது அங்க அழகுடனே நடக்குதானா நடக்குதானா.
அதாவது சிலை வடிக்கும் தொழில், தொழிலுங்கிறத விட இப்ப எப்படி வில்லிசை ஒரு கலையா இருக்கோ அதே மாதிரி ஆய கலைகள் 64ல சிலை வடிக்கும் கலையும் ஒரு கலை, சிற்பக்கலை.
ஆமா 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 இருக்கோ. ஆமா ஆமா ஒரு கலை, சிற்பக்கலை.
அது மட்டும் இல்லம்மா, சிற்பக்கலை பண்றவங்க ஏன்னா கல்லா இருக்கிறவங்களை கடவுளா மாத்துறது அவங்க கையில தான் இருக்கு.
ஆமா ஆமா என்னய்யா? ஆமா அவங்க கையில தான் இருக்கு.
கருங்கல்லா இருக்கும், அந்த கல்லை கடவுளாக வடித்து கருவறைக்குள்ள வச்சு நம்ம கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு கடவுளை ஒரு நம்ம கண் முன்னாடி கடவுள் இப்படித்தான் இருப்பாரு அப்படின்னு கடவுளுக்கு ஒரு உருவம் கொடுத்து நம்மளை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது அந்த சிற்பக்கலை தான்.
ஆமா ஆமா படித்து. ஆமா ஆமா இருப்பாரு. ஆமா உருவம் கொடுத்து சிற்பக்கலைதான்.
அப்பேற்பட்ட சிற்பக்கலையிலே கைதேர்ந்த மன்னனாக மலையாள தேசம் முழுவதும் எங்கள் ஐயா இந்த தங்கப்ப சித்தர் அவர்கள் சிற்பக்கலையிலே கைதேர்ந்த மன்னனாக வாழ்ந்து வரும்போது இவருடைய புகழ் எங்க பறக்கு?
சிற்பக்கலையிலே மன்னனாக தேசம் முழுவதும் சித்தரவர்கள் வாழ்ந்து வரும்போது எங்க எங்க பறக்கு?
அங்கே மலையாள தேசமெங்கோ தேசமெங்கோ
தேசம் எங்கோ
இந்த மன்னன் புகழ் பறக்குதையா பறக்குதையோ.
மலையாள தேசம் எங்கோ தேசம் எங்கோ
தேசமெங்கோ
இந்த மன்னர் புகழ் பறக்குதையா பறக்குதையா.
இவர் சிற்பக்கலையின் சிறப்பதுதான், அங்க சிறப்புடனே வளருதையா. இந்த அகிலமெல்லாம் புகழ்வாரக புகழ்வாரக. இந்த அழகு மன்னன் களையதுவோ களையதுவோ
இளமெல்லாம் புகழ் பாரக்க புகழ் பாரக்க
புகழ்வாரகே.
அழகு மண் கலையாதுவோ கலையாதுவோ.
என்ன தலைக்கு பூ கொடுங்கண்ணே, தலைக்கு பூ கொடுக்கல. சிற்ப கலையிலே கைதேர்ந்த மன்னனாக இருக்கும்போது மலையாள தேசமெங்கும் இந்த சித்தருடைய கலை புகழானது அப்படியே கொடிகட்டி பறக்கு.
ஆமா. புகழானது பறக்கு பறக்கு.
அதாவது இந்த காலத்திலேயாவது யூடியூப் இருக்கு, இல்லைன்னா சோசியல் மீடியா நிறைய இருக்கு.
ஆமா. ஆமா. இருக்கு இருக்கு.
எங்க எது நடந்தாலும் உடனே உலகமெல்லாம் பறந்துருது.
பறந்துருது பறந்துருது.
ஆனா அந்த காலகட்டத்துல நம்ம ஊருக்கு நம்ம பேர் தெரிகிறதே பெரிய விஷயம்.
ஆமா. ஆமா. பெரிய விஷயம் பெரிய விஷயம்.
ஆனால் மலையாள தேசம் எங்கும் ஐயாவுடைய புகழானது கொடிகட்டி பறக்கு.
ஆமா. மலையாள தேசம் எங்கும் கொடி கட்டி பறக்கு.
எதுல?
எதுல எதுல?
சிற்பக்கலையில.
சிற்பக்கலையிலே.
அடே அப்பா, அவர் சிற்பம் அடிச்சாருன்னு சொன்னா பார்க்க 16,000 கண்ணு வேணும்.
ஆமா. ஆமா. கண்ணு வேணும் கண்ணு வேணும்.
அப்பேற்பட்ட அழகோடு எந்த குறையும் இல்லாமல்
ஆமா. எந்த குறை என்பது இல்லாமல் ஆமா கொடுப்பார்.
அப்படியே சிற்பத்தை வடிச்சு கொடுப்பாரா. எம்மா, சிலை வடிக்கிறதுன்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு கதை ஒண்ணு ஞாபகம் வருது.
என்ன ஞாபகம் வருது?
என்னன்னா, நான் சமீபத்துல படிச்சேன்.
என்ன? பெல்ட் அவுத்தாச்சு, அதை போட முடியல.
ஆமா, போட முடியல, அதுக்கு தான் அம்மா அப்பா இருக்காங்க.
ஆமா.
ஆனால் நான் சமீபத்துல ஒண்ணு படிச்சேம்மா.
ஆமா. என்னய்யா படிச்ச?
என்னன்னா, ஒரு பெரிய கோபுரம், கோபுரத்துக்கு சிலை வடிக்கிற சிற்பி ஒருவர் சிலை வடிச்சு கோபுரத்துக்கு மேல ஏறணும், கோபுரத்துல ஏத்தணும்.
என்ன? ஆமா. சிற்பி ஒருவர் ஆமா. ஆமா.
ஆனா அந்த சிலையை பார்த்து அவருக்கு மனசுல சந்தோஷமே இல்லாம இருக்காரு.
ஆனால்
அந்த பக்கத்துல இருக்கவங்க பார்த்து கேட்காங்களா, ஐயா ஏன் மனசு கஷ்டமா இருக்கீங்க, என்னாச்சு?
இருக்காரு. என்ன என்ன உங்களுக்கு என்னாச்சு இன்னைக்கு?
அது ஒண்ணும் இல்ல, அந்த இருக்கு பாரு அந்த சிலை, அந்த சிலையில பின்னாடி முதுகுல போட்டிருக்க சடையில ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன்.
ஆமா. என்ன? ஆமா. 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 ஆமா.
அந்த தவறு எனக்கு மனசுக்கு சரியே இல்லை, அதை சரி பண்ணணும், வேற ஒரு சிலை தான் வடிக்கணும் அப்படின்னு இவர் சொன்ன உடனே பக்கத்துல இருந்தவர் வாங்கூட சேர்ந்தவர், ஐயா சரி தவறு பண்ணிட்டீங்க சரிதான், இந்த சிலையை எங்க கொண்டு போய் வைக்க போறீங்க, எங்க வைக்க போறீங்க?
ஆமா. சரியே இல்லை. ஆமா. வடிக்கணும். ஆமா. என்னய்யா? என்ன? சரிதான். இதை என்ன செய்யலாம்? ஆமா.
அதாவது கோபுரத்துல 32வது அடி உயரத்துல ஒரு ஓரத்துல இந்த சிலையை வைக்க போறாங்க.
என்ன? ஆமா. உயரத்துல வைக்க போறாங்க.
ஐயா என்ன 32 அடி உயரம் ஒரு ஓரத்துல இருக்க போகுது, அதுவும் பின்னாடி இருக்கிற சடையில ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க, அதுதானே?
என்ன என்னாச்சு? ஆமா. இருக்க போகுது. ஆமா. ஆமா. அதுதானே.
ஆனா இதை ஏன் நீங்க இவ்வளவு பெருசா எடுத்துக்கிட்டீங்க?
ஆமா. அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிடாதீங்க.
32 அடி உயரத்துல ஏறி நீங்க செஞ்சிருக்க சிலையில தப்பு இருக்குன்னு யாராவது குத்தமா கண்டுபிடிக்க போறாங்க?
ஆமா. அதெல்லாம் முடியாது முடியாது.
யாருக்கு தெரிய போகுது?
அது ஒருத்தருக்கும் தெரியாது.
ஒருத்தருக்கும் தெரியாது.
ஆமா.
சத்தமே இல்லாம சிலையை தூக்கி கொடுத்துருங்க அப்படின்னு உன் கூட சேர்ந்த ஒருத்தர் ஆலோசனை சொன்னாராம்.
கொடுத்துருங்க. ஆமா.
அப்ப அந்த சிற்பி சொன்னாராம், ஐயா இந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் தெரியாதுங்கிறது உண்மைதான்.
என்னய்யா? என்ன தெரியும்? ஆமா.
ஆனா நான் அந்த கோயிலுக்கு உள்ள போகும்போதும் வரும்போதும் நான் அந்த கோபுரத்தை ஏறிட்டு பார்த்தா 32வது அடி ஓரத்துல அந்த முக்கள் இருக்க சிலையில பின்னாடி சடையில நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோமேன்னு ஏன் மனசு குத்தும்ல?
ஆனால் ஆமா. பார்த்தால் ஆமா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
போகும்போதும் வரும்போதும் நான் செஞ்ச தப்பு என்னைய உள்ள போக விடாம குத்திக்கிட்டே இருக்குமே.
வரும்போதும்
நான் எப்படி மன நிம்மதியா போய் கோயிலுக்குள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு வர முடியும்?
ஆமா, முடியாத முடியாத.
ஆகையினால் அதனாலதான் அந்த சிலையை விட்டுட்டு நான் இன்னொரு சிலையை வடிக்க அப்படின்னு சொன்னாரா.
ஆமா, படிக்க ஆமா.
அதான் பாருங்க, நம்ம எந்த தொழிலை செஞ்சாலும் சரி, அது எந்த தொழிலா இருக்கட்டும், மன நிறைவோடு நம்ம மனசாட்சிக்கு பயந்து நடக்கணும்.
என்னய்யா செய்தாலும் சரி இருக்கட்டும், ஆமா நடக்கணும்.
அதான் சொல்லுவாங்க, அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க.
ஆமா. என்னய்யா?
அதான் கடவுள் உள் வெளியே தேடாத, ஆலயம் ஆலயமா கோயில் கோயிலா போய் சாமி கும்பிட்டாலும் உன் மனசுக்குள்ள கடவுள் இருக்காரு அப்படின்னு நினைச்சு உன் மனசாட்சிக்கு பயந்து அப்படி நடந்தன்னா எங்கனாலும் நீ வெற்றியோடு வரலாம்னு சொல்லுவாங்க.
ஆமா, தேடாத. ஆமா, இருக்காரு ஆமா, பயந்து ஆமா சொல்லுவாங்க.
அதான் பாருங்க, எந்த தொழிலை செஞ்சாலும் நம்ம மனசாட்சிக்கு உண்மையா செய்யணும்.
ஆமையா, செய்யணும் செய்யணும்.
அவங்க கொடுத்தாங்க நான் வாங்கணும்னு சொல்லக்கூடாது, அவங்க வாங்குறதுனால நான் கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
எல்லா தொழிலுக்கும் நேர்மையா மனசுக்கு உண்மையா இருந்து தொழில் செஞ்சோம்னா நம்மளை எங்கேயோ அந்த தொழில் கொண்டு போய் நிச்சயமா நிப்பாட்டும்.
ஆமா, நேர்மையாக ஆமா உட்கார வைக்கும் உட்கார வைக்கும்.
ஆகையினால் அப்படி இருக்கும்போது இந்த தங்கப்ப சித்தர் அவர்களுடைய புகழானது கேரள மாநிலமெல்லாம் கொடிகட்டி பறக்க பார்த்தார்கள் மலையாள அரசாங்கம்.
ஆமா, இருக்கும்போது புகழானது கொடி கட்டி பறக்க ஆமா அரசாங்கம்
எங்க சித்தர் சுவாமியை வரவழைத்து அவருடைய சிற்பக்கலையை நாமல் பாராட்ட வேண்டும் என்று அந்த கேரள அரசாங்கமானது இந்த ஐயாவான தங்கப்ப சித்தருக்கு அங்க என்ன கொடுக்காங்க?
வரவழைத்து பாராட்ட வேண்டும் என்று அரசாங்கமானது ஆமா என்ன என்ன கொடுக்கிறார்கள்?
வணங்க மூடி பாட்டோ மாதை பாட்டோ மாதை
அதே பாட்டோ மறையே
அவர் சிறப்புடனே தான் கொடுத்தார் தான் கொடுத்தார்.
வணங்க மூடி பாட்டோம் அதையே பாட்டோம் அதையே
எம்ம வணங்க மூடி பட்டோ மாதை.
சிறப்புடையானே தான் கொடுத்தார்.
தான் கொடுத்தார். எம்ம சிற்பக்கலையில் உயர்ந்தது அந்த சிறந்த நல்ல பட்டம்
அதையே
அழகு வணங்கா முடி பட்டத்தையும் அவருக்கு வகையுடனே தான் அளித்து அவர் அரசாங்கம் அளித்த பட்டோ எம்ம அரசாங்கம் அளித்த பட்டோ எங்க அழகு நல்ல சித்தருக்கு
அரசாங்கம் அளிக்கப்பட்டு அந்த அரசாங்கம் அளிக்கப்பட்டு அந்த நல்ல சித்தருக்கு.
சிற்பக்கலையை நாமல் பாராட்ட வேண்டும் என்று.
பாராட்ட வேண்டும் என்று.
கேரள அரசாங்கமானது.
ஆமா.
ஐயா, இந்த தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்களுக்கு.
சித்தர் அவர்களுக்கு.
வணங்காமுடி பட்டத்தை அளித்து.
அளித்து.
அப்படியே கௌரவப்படுத்தி.
ஆமா.